இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயிக்கனிங். குயிக்கனிங் அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இருக்கிற ஃபீட்டல் மூமெண்ட், அதாவது குழந்தை கர்ப்பப்பைக்குள்ளார வந்துட்டு முதல்ல அசையிறது, அதை தான் வந்துட்டு குயிக்கனிங் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஓகே, இந்த ஃபீட்டல் மூமெண்ட், ஃபீட்டஸ் அப்படின்னா வந்துட்டு என்னன்னா கர்ப்பப்பைக்குள்ளார இருக்கிற குழந்தைக்கு பேர் தான் ஃபீட்டஸ். அது வந்துட்டு கர்ப்பப்பையை விட்டு வெளியில வந்துச்சு அப்படின்னா அதை நியூ பார்ன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபீட்டல் மூமெண்ட் அப்படின்னா கர்ப்பப்பைக்குள்ளார இருக்கிற குழந்தையோட அசைவு. அது எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18th week. 18th வீக்னா வந்துட்டு நியர்லி 4.5 மந்த், அதாவது 5 மந்த், சரிங்களா? 4.5 to 5 month இந்த பீரியட்ல வந்துட்டு தெரியும். மொத மொத கன்சீவ் ஆகிறவங்களுக்கு 18லேருந்து ஒரு 20 வீக்ஸில் வந்துட்டு தெரியும். தென் செகண்ட் தேர்ட் கன்சீவ் ஆகிறவங்களுக்கு அந்த 2 வீக்ஸ் முன்னாடியே வந்துட்டு தெரியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. But practically what I observed, என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க மல்டி மதர், ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு 4th மந்த்ல தெரியல, 5thல தான் தெரிஞ்சுது.